இஸ்ரேல் மீது 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகள் மற்றும் ராணுவ தளங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் மற்றும் ஈரானின் பதிலடி தாக்குதலால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் எரியும் விண்கற்கள் போல ஈரானின் கைபர் ஷெகன் ஏவுகணைகள் இஸ்ரேலின் வானத்தை மூடியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது இரவு தாக்குதல்களில் ஈரான் முதலில் தாக்கியுள்ளதோடு இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதிகளில் வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. ஜோர்டனின் தலைநகரான அம்மானில் வான்வழி தாக்குதல் சைரன்கள் ஒலிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் ஹைஃபா மற்றும் டெல் அவிவ் ஆகிய நகரங்கள் இந்த முறை ஈரானின் முக்கிய இலக்குகளாக இருந்துள்ளன. இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 முன்னெடுத்து வரும் ஈரான் சுமார் 100 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவியுள்ளது. இதனிடையே ஈரானிய ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சிகளுக்கு நடுவே தேரான் மீது இஸ்ரேலும் வான் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இஸ்ரேலிய விமானங்கள் தேரானில் பாதுகாப்பு அமைச்சர், அணுசக்தி தலைமையகம், அணுசக்தி ஆய்வகங்கள் மற்றும் எண்ணெய் வசதிகள் என 4 இலக்குகளை தாக்கியுள்ளன. வெளியான தகவலின் அடிப்படையில் ஜாரான் எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த நிலையில் டேரான் பற்றி எரிகிறது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட் சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் முன்வந்தால் அவர்களின் ராணுவ தளங்களை தாக்கப் போவதாக ஈரான் மிரட்டல் விடுத்ததன் பின்னரே இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் தொடுத்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலின் நட்பு நாடுகள் இரு எதிரி சக்திகளுக்கிடையேயான முந்தைய மோதல்களின் போது ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்துவதற்கு கடந்த காலங்களில் உதவியிருந்தன. ஆனால் தற்போது இஸ்ரேலுக்கு ஏதேனும் உதவிகள் வழங்கினால் மத்திய கிழக்கில் அமைந்துள்ள ராணுவ தளங்கள் மற்றும் கப்பல்களை குறிவைப்போம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் அணு ஆயுதங்களை குவித்து வைத்துள்ள இஸ்ரேல் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சிப்பதாக குற்றஞ்சாட்டி ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் ஈரான் மீது முன்னெடுத்த தாக்குதலில் ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமெனியின் மூத்த ஆலோசகர் அலி ஷம்கானி கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்ட ஆரம்ப வான்வழி தாக்குதலில் காயமடைந்ததால் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அரசு தகவல் ஊடகம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அலி ஷம்கானி ஈரான் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை வடிவமைப்பில் முக்கிய ஆளுமையாக இருந்தார். இந்த நிலையில் அவரது இழப்பு ஈரானிய தலைமைத்துவத்திற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.